ஹலோ கைஸ், எல்லாத்துக்கும் வணக்கம் மக்களே. உங்களில் நிறைய பேர்த்துக்கு G T A five game கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதில் சில பேர் கண்டிப்பாக G T A five கேமை ப்ளேவும் பண்ணியிருப்பீங்க. G T A fiveல லாஸ் சாண்டோஸ் சிட்டியை சுற்றி வெறும் கடல் தான் இருக்குது. இந்த கடலை தாண்டி அந்த பக்கம் என்ன இருக்குது, இந்த கடலை எப்படி நம்ம தாண்ட போகிறோம் அப்படின்றத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த லாஸ் சாண்டோஸ் சிட்டியை சுற்றி இருக்கிற கடலை தாண்டறதுக்கு நமக்கு மூணு வழி இருக்குது. ஒன்று, ஏர்போர்ட் போகிறோம், ஃப்ளைட் எடுக்கிறோம், கடலை தாண்டுறோம். ரெண்டு, கப்பல் எடுக்கிறோம், தண்ணியில் மிதக்கிறோம், கடலை தாண்டுறோம். மூணு, நீச்சல் அடித்து கடலை தாண்டுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவுக்கு ஹண்ட்ரட் லைக்ஸை தாண்டிட்டோம்னா இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டில் கடலை தாண்டதுக்கு நமக்கு ஒரு ஃப்ளைட்டு தேவை. ஸோ இப்போ நேராக ஏர்போர்ட்டுக்கு போய் ஒரு ஃப்ளைட் எடுத்துக்கலாம்.
அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு இவனோட தில்லு பொய்க்காது. யாரோ யாரிவனோ ஒரு நீரோ தீயோ யார் அறிவார், ஆளும் வேறிவனோ அதை அசைத்து பார்க்க யார் வருவார்.
ஃபைனலி நம்ம ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. ஆனால் ஏர்போர்ட் ரன்வேக்கு வர நமக்கு பெர்மிஷன் இல்லை. ஸோ நம்ம இப்போ ஒரு வாண்டட் கிரிமினல்.
புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவன்.
ஃபைனலி நம்ம ஃப்ளைட்டில் ஏறியாச்சு. அண்ட் போலீஸ்கிட்ட இருந்து தப்பிச்சு ஃப்ளைட்டை டேக் ஆஃபும் பண்ணியாச்சு. இந்த வீடியோவோட எடிட்டிங் கேவலமாக இருந்தால் கமெண்ட்ஸில் என்னை கழுவி ஊற்ற வேணாம், ஏன்னா எனக்கு எடிட்டிங் தெரியாது. இந்த வீடியோ தான் நான் எடிட் பண்ணுற செகண்ட் வீடியோ. நான் பண்ண ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்கணும்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஹண்ட்ரட் லைக்ஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் ஃபஸ்ட்டு எடிட் பண்ண வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் யாராவது ஃப்ளைட்டில் போயிருக்கீங்களா? அப்படி யாராவது ஃப்ளைட்டில் போயிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நான் இதுவரை ஃப்ளைட்டில் போனதில்லை. இப்போ நம்ம சிட்டியை தாண்டி ரொம்ப தூரம் வந்துட்டோம். நம்மளை சுற்றி வெறும் கடல் தான் இருக்குது.
Few moments later.
நம்ம ரொம்ப தூரம் ஃப்ளைட் ஓட்டிகிட்டு வந்ததுனால இன்ஜின் ஃபெயிலியர் ஆகி ஃப்ளைட் கடலில் கிராஷ் ஆகிடுச்சு. கடலில் கிராஷ் ஆன ஃப்ளைட்லேருந்து வெளியில் வந்துட்டோம். வெளியே வந்தோன்னே தான் தெரியுது நமக்கு பக்கத்தில் ஒரு சுறாமீன் இருக்குது.
என்னடி இவ்வளவு பெருசா இருக்கு?
அந்த சுறாமீன் உண்மையாகவே கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. ஏன்னா அதை பார்த்த அதிர்ச்சியிலே நம்ம செத்துட்டோம். ஃப்ளைட்டில் கடலை தாண்டி அந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு நம்ம போனோம். ஆனால் ஃப்ளைட்டு கடலில் கிராஷ் ஆகி மிஷன் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம நம்மளோட ரெண்டாவது ஆப்ஷன் போட்டை தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு நீண்ட கடல் பயணத்துக்கு தேவையான ஒரு போட்டை முதல்ல நம்ம கண்டுபிடிக்கலாம். ஃபைனலாக நம்ம ஒரு போட்டை கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இந்த கப்பலில் தான் நம்ம கடலில் ட்ராவல் பண்ணி கடலுக்கு அந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஃபைனலாக நம்ம கடலுக்கும் வந்தாச்சு. கடலில் ரொம்ப நேரமாக ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் கண்ணுக்கு எந்த கரையும் தெரியல. நம்ம ஃப்ளைட்டில் போகிறப்ப ஃப்ளைட்டு கொஞ்ச நேரத்துலேயே கிராஷ் ஆகிடுச்சு. ஆனால் போட்டில் ரொம்ப நேரமாக ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
One hour later.
G T A five game உங்ககிட்ட இருந்துச்சுன்னா இதை யாருமே தயவு செஞ்சு வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. ஏன்னா ரொம்ப நேரமாக ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
லோ சுகர் வேற, சுகர் பேஷண்டா நானு.
Three days later.
ரொம்ப நேரமாக போட்டில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் திடீர்னு போட் கடலில் மூழ்கிருச்சு. டைட்டானிக் கப்பல் கூட ஐஸ் பாறையில் மோதி தான் மூழ்குச்சு. ஆனால் நம்மளோட போட் எதுக்கு மூழ்குதுன்னே தெரியல. போட்டில் இருந்து வெளில வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அதே சுறா மீன் நம்ம பக்கத்தில் இருக்குதுன்னு. அந்த சுறா மீன் நம்மளையே சுற்றி சுற்றி வருது. ஒருவேளை அந்த சுறா நம்மளை சாப்பிட்ருமோ? ஃப்ளைட்டில் கடலை தாண்டலான்னு பார்த்தோம். ஆனால் ஃப்ளைட்டு கடலில் கிராஷ் ஆகிடுச்சு. செகண்ட் ஆப்ஷனாக போட்டில் கடலில் கிராஸ் பண்ணலான்னு பார்த்தோம். ஆனால் போட்டோ கடலில் மூழ்கிடுச்சு. ஃபைனலாக நம்மக்கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் நீச்சல் அடிச்சே கடலை தாண்டுறது தான். இப்போ நைட் டைம் ஆகிட்டனால நம்ம மைக்கேலுக்கு டயர்ட் ஆகிடுச்சுன்னு வீட்டுக்கு போய் உறக்கத்தை போட போகிறாப்புல. ஃபைனலாக மைக்கேல் அவரோட வீட்டுக்கும் வந்துட்டாரு. மைக்கேல் வீட்டுக்கு வந்ததும் மைக்கேலோட பையன் ஜிம்மி எங்கேயோ வெளியில் கிளம்பிக்கிட்டு இருக்கிறான். பையனை பார்த்த சந்தோஷத்தில் மைக்கேல் அவரோட பையன்கிட்ட போய் பேசுகிறாரு.
Hey, Pop. Jimbo.
Actually, it's Jizzle.
James.
Father.
Jimmy.
Loser.
Emotional damage.
பையன் மூஞ்சிலே காரி துப்புனதை கையிலே தொடச்சிக்கிட்டு மைக்கேல் வீட்டுக்குள்ளே போகிறாரு. வீட்டுக்குள்ளே போனதும் மைக்கேல் நேராக அவரோட பெட்ரூம்க்கு போய் அவர் பெட்டில் படுத்து உறக்கத்தை போடுறாரு.
கைப்புள்ள இன்னும் ஏன்டா முழிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு.
நைட்டெல்லாம் நல்லா தூங்கிட்டு மறுநாள் காலையில் மைக்கேல் எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சதும் பல்லு கூட விளக்காம கார் எடுத்துட்டு பீச்சுக்கு போறாரு. பீச்சுக்கு பீச்சு கேர்ள்ஸை தான் பார்க்க போறாருன்னு யாரும் தப்பா நினைக்காதீங்க. ஏன்னா மைக்கேல் பீச்சில் இருந்து தான் அவரோட நீச்சல் பயணத்தை ஆரம்பிக்க போறாரு. ஃபைனலி மைக்கேல் பீச்சுக்கு வந்துட்டாரு. பீச்சுக்கு வந்த ஆர்வத்துல பீச்சு கேர்ள்ஸை பார்த்துக்கிட்டே மைக்கேல் காரை கடலுக்குள்ள இறக்கிட்டாரு. ஃபைனலி மைக்கேல் அவரோட கடல் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. முதல் ரெண்டு மிஷனும் ஃபெயிலியர் ஆன மாதிரி இந்த மிஷனும் ஃபெயிலியர் ஆகாதுன்னு நம்புறேன். ரொம்ப நேரமா மைக்கேல் கடல்ல நீந்திக்கிட்டு இருக்காரு. ஆனா மைக்கேல் கொஞ்சம் கூட டயர்ட் ஆகல.
Several months later.
ரொம்ப நேரம் ஆகிருச்சு. ஆனால் மைக்கேல் இன்னமும் ஒரு வெறியோட ஸ்விம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஹலோ மியூசிஷியன்ஸ், కొట్టండమ్మా.
One eternity later.
மைக்கேலுக்கு டயர்டாகுதோ இல்லையோ, கீபோர்டில் பட்டனை ப்ரெஸ் பண்ணி எனக்கு ரொம்ப டயர்டாயிருச்சு. ஏன்னா அவ்வளோ நேரமாக நீந்திக்கிட்டு இருக்கிறோம். ஃபைனலி ரொம்ப நேரம் கழிச்சு எங்கேருந்து வந்துச்சுனே தெரியல, நம்மளை அந்த சுறா மீன் கடிச்சிருச்சு. நம்மளால் கடைசி வரை கடலை தாண்டி அந்த பக்கம் போக முடியல. நம்ம ஒவ்வொரு டைமும் கிராஸ் பண்ண ட்ரை பண்ணுறப்ப நம்மளை சுறா மீன் கடிச்சு கொன்றுது. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கேம் பிளேவை G T A five episode two வீடியோவில் பார்க்கலாம். Thank you all guys. Bye.
Bye bye, tata, good bye.